அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். என் பேர் வேணுகோபால். நாம் இன்று காஞ்சிபுரம் மாவட்டம் களியப்பேட்டை என்ற ஊரில் மலர் சாகுபடி செய்திருக்கிறார். அதாவது புதிய தொழில்நுட்பத்தில். அதை பற்றி அவர் விவரமாக விளக்கம் அளிக்க இசைந்துள்ளார்கள். அதில் உண்டான தொழில்நுட்பத்தை ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஐடிஐ படிச்சிருக்கேன் சார்.
ஆ
ஐடிஐ படிச்சுட்டு ஒரு 10-15 வருஷமாக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
அங்கே வந்து அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. சரி, நம்ம ஏன் அப்படி அப்பா ஃபார்முலாவே நம்ம ஃபாலோ பண்ணுவோன்றதுக்காக நான் விவசாயத்தில் வந்துட்டேன் சார். சின்ன வயசுலேருந்து நமக்கு ஆர்வம் தான்.
ம்
இருந்தாலும் விவசாயி வந்து அப்பா இருக்கிறாரு அப்படின்னா அவன் புள்ள வந்து விவசாயி ஆகக்கூடாதுன்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க.
ம்
எனக்கு என்னென்னா சின்ன வயசுலேருந்து விவசாயம் தான், அக்ரிகல்ச்சர் படிக்கணும்னு ஆசை.
ம்
எனக்கு கோயம்புத்தூர் போகணுன்றதுக்காக என்னால் படிக்க முடியல.
ம்
திண்டிவனத்துலேருந்து அங்கேயும் என்னால் அப்பா வேணாம், நீ இங்கேயே வந்து நான் தான் விவசாயியாக இருக்கிறேன், நீ ஏன் விவசாயியாக இருக்கக்கூடாது, நல்லா படித்து பெரிய ஆள் வரணுன்ட்டு என்னை வந்து விவசாயத்தில் இருக்க விடலை, இங்கேயே போட்டாங்க.
ம் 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 ம்.
நானும் என்ன பண்ணேன், போன டார்கெட்டு அது இதுன்றது பட்சத்தில் கான்செப்ட்டும் காசும் வந்து கம்மியாக தான் சார் கொடுக்குறாங்க. இந்த ஃபேமிலியாச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10,000 நான் எப்படி சார் ஃபேமிலி நடத்த முடியும்?
சரி, நீங்கள் வந்து விவசாயம் பண்ணணும்னு ஆர்வம் இருந்தது, விவசாயம் படிக்கணும்னு ஆர்வம் இருந்தது, அதெல்லாம் நல்லது தான்.
ம் ம் ம்
ஆனால் விவசாயத்தை பற்றி நீங்கள் புதுசாக என்ன பண்ணியிருக்கீங்க?
ம்
நாங்கள் இப்போ ரோட்டில் போகிறப்ப பார்க்குறோம், அதில் ஏதோ பாலித்தீன் வரி வரியாக போட்டிருக்குது.
ஆமாம் சார்.
அது எதுக்காக போட்டிருக்கு? அந்த தொழில்நுட்பத்தின் பயன்கள் என்ன?
ம் ம்
அதுக்கு என்ன செலவாகுது என்றதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
கண்டிப்பாக சொல்கிறேன் சார். இப்போ வந்து அதனுடைய பேர் வந்து மல்ச்சிங் ஷீட்டு சார். அந்த ஷீட்டு போடுறதுனால களை வராது, மருந்து செலவும் கம்மி, ப்ளஸ் வந்து அதனால் வந்து தண்ணி வந்து நீராவி போகிறதும் கொஞ்சம் கம்மி. சொட்டு நீர் பாசனம் போட்டால் தான் அந்த ஷீட்டு போட முடியும். அதனால் அந்த ஷீட்டு போடுறதுனால களை வந்து கண்ட்ரோல் ஆகும் சார். அதில் வந்து திக்னஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இருக்குது. 25, 50, 100, 200 கூட இருக்குது. பட்டன் ரோஜா பொறுத்த வரைக்கும் 50 மைக்ரான் சூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த ஷீட்டு போடுறதுனால என்னென்னா வெயில் டைமில் வந்து அது மேலே வந்து ஒயிட் கலராக இருக்கும் சார், கீழே பிளாக் கலராக இருக்கும். ஒயிட் கலராக இருக்கிறதுனால என்ன ஆகும்னா வெயில் வந்து பட்டு ஆப்போசிட்டில் போயிடும். அதனால் உள்ளே வந்து ஈரம் காத்துட்டே இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா களை கண்ட்ரோல் பண்ணும் சார். ம் ம்
ரோஸில் பல வகை இருக்குது. நீங்கள் எந்த வகையை போட்டிருக்கீங்க? அந்த ரகத்தை போட வேண்டிய அவசியம் என்ன?
ஆ
அதனுடைய பயன்கள் என்ன என்பதை பற்றி தெளிவாக சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
ஆ கண்டிப்பாக சார். இது வந்து ரோஸில் பல டைப் தான் இருக்குது. இது வந்து என்னென்னா மூக்குத்தின்னுவாங்க, ஒரு சிலர் வந்து பட்டன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸ் போடுறதுக்கு என்ன காரணம்னா, இது வந்து மல்லிப்பூவில் இப்போ இந்த ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது சார். மல்லிப்பூவில் வந்து அந்த ரோஜாவை வந்து கலந்து கட்டிகிட்டு இருக்கிறனால இப்போது நார்மல் மல்லியை விட இந்த ரோஜா வச்ச மல்லி தான் எல்லாருமே லைக் பண்ணுறாங்க. அதனால தான் இது வந்து ட்ரெண்டிங் ஆகிறதுனால இதை நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஒசூர்லேருந்து தான் சார் வர வைக்கிறாங்க. ஒசூர் பெங்களூர்லேருந்து தான் வந்து இந்த பூவை வந்து இறக்குமதி பண்ணுறாங்க. அதனால் என்னன்னா அங்கே முந்தின நாள் காலையே பறித்து வச்சுட்டு ஈவினிங் தான் வந்து வண்டியில் வந்து 2 நாள் ஆகிடும். இங்கே சென்னை வந்து செங்கல்பட்டு வர்றதுக்கு 3 நாள் கூட ஆகிடும். அந்த ஃப்ரெஷ்னஸ் இருக்காது. நம்ம லோக்கல்லே இப்போ கல்டிவேட் பண்ணி கொடுக்குறதுனால ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ் இருக்கிறதுனால எல்லாருமே லைக் பண்ணி வாங்குறாங்க.
நீங்கள் சொல்கிற பதிலேருந்து நான் தெரிய வந்தது என்னென்னா, சென்னைக்கு வேணால் ஃப்ரெஷ்ஷாக பூ கிடைக்கலாம், ஆனால் உங்களுக்கு அது அங்கே கிடைக்கிற மகசூல் இங்கே கிடைக்குதா?
ம் ம் அந்த மகசூல் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சார் இருக்குது. அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 kg வருது அப்படின்னா இங்கே செங்கல்பட்டில் வந்து 15 kg தான் வருது. அதனால் பிரச்சனை இல்லை சார். இப்போ ஒசூரில் வந்து இந்த பூவோட ரேட் வந்து 40 ரூபா சார். அங்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா 150 ருபீஸ் வருது. அப்படின்ற பட்சத்தில் அங்கே வந்து ஒரு 20 கிலோ வருது அப்படின்னா இங்கே 10 கிலோ வந்தாவே அந்த அந்த லாபம் எடுத்துடலாம். அதனால் லாபகரமாக தான் சார் இருக்குது.
இப்போ உங்கள் வயல்லாம் பார்த்தா வெறும் களையாக இருக்கிற மாதிரி தெரியுது.
இது
அந்த களையை வந்து எடுத்தால் தானே நல்லாயிருக்கும்.
ஆமாம் சார். இது வந்து மல்ச்சிங் ஷீட்டு போட்டு பண்ணதுனால இப்போது கடந்த காலத்தில் வந்து வெயில் அதிகமாக காஞ்சதுனால என்ன ஆச்சுன்னா மல்ச்சிங் ஷீட் வந்து லோ காஸ்ட். முதல்ல நம்ம ட்ரையல் தான் சார் பார்த்தோம். அதனால் எல்லாமே ட்ரையல் பார்க்க சொல்ல லோ காஸ்ட்டில் தான் பண்ணி பார்க்கணுன்னு ஒரு ஐடியா. லோ காஸ்ட்டில் பண்ணதில் வந்து 20 மைக்ரான் யூஸ் பண்ணோம். அது வந்து என்ன ஆச்சுன்னா வெயிலில் வந்து ரொம்ப ட்ரை ஆகி பவுட்ராகி பிரிஞ்சு போயிடுச்சுங்க சார். நெக்ஸ்ட் டைம் நம்ம பண்ண சொல்ல ஒரு ஹையான மைக்ரான் ஒரு 50 மைக்ரான் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது போகாது. இந்த வேலிடிட்டி வந்து ஒரு 2 இயர்ஸ்ன்றதுனால லோ காஸ்ட்டாக ட்ரை பண்ணோம் சார்.
ரைட்டுங்க. நீங்கள் சொல்கிறதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அதிக விலை கொடுக்க வேண்டியில காசு அதிகமாக போகுதுன்றதுனால லோ எடுத்துட்டீங்க.
ம் ம் ஆமாம். முதல் முதல்ல யாருமே ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது வந்து இந்த வெயிலுக்கு தாக்கு பிடிக்காது, அதெல்லாம் சுருண்டு போய் வீணாக போயிடுது, கசங்கிடுது. ஸோ அதனால் அதனுடைய ஃபங்க்ஷன் வந்து சரியாக பண்ணலை.
ம் ஆமாம்
இப்போ வந்து 50 மைக்ரான் போட்டிருக்கேன்றீங்க.
ம் ம்
இந்த நீங்கள் இதை போடுறதுக்கு முன்னாடியே எங்கே நீங்கள் வந்து போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தீங்களே, அங்கேயே அவங்களே கேட்டிருக்கலாமே. கேட்டிருந்தா இப்போ ரெட்டிப்பு செலவு இல்லாத இருக்குமே.
ஆ ஆமாம் சார். இது வந்து யாருமே சூஸ் பண்ணி பண்ணலை சார். எனக்கு தெரிஞ்சு காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் தான் முதல் விவசாயி. ப்ளஸ் இது வருமா வராதா அப்படின்றதுக்காக தான் ட்ரையல் பண்ணி பார்ப்போமே, போனால் ஒரு 50,000 போயிடும் அப்படின்றதுக்காக தான் சார் பண்ணது. வேறு எதுவும் இல்லை. மல்லிலாம் வந்து ஆள் கிடைக்க மாட்டேங்குது. சரி ஆள் கிடைக்கலையே இந்த ரோஸ் ட்ரை பண்ணி பார்ப்போம், ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு. ஆனால் நம்ம குளிர் பிரதேசத்தில் வரது நம்ம ஊருக்கு வருமா வராதா தெரியலையே, அதனால தான் அப்படி ட்ரை பண்ணி பார்த்தோம். காஸ்ட் அதிகமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு வேஸ்ட்டாக போச்சுன்னா வேஸ்ட் ஆகிடும் இல்லைங்களா. இது 50,000ன்றது பெரிய விஷயம் இல்லை. அது அதிகமாக பண்ணோம்னா கொஞ்சம் லாஸ் ஆகிடும்ன்றதுக்காக தான் பண்ணல சார்.
ரைட்டு. நீங்களே போய் ஆராய்ச்சி பண்ணி இல்லை ட்ரையலாக எடுத்து செஞ்சேன்றீங்க, சந்தோஷம்.
ம் ம் ம்
இதுக்கு தான் அரசில் வந்து ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், தோட்டக்கலைத்துறைன்னு ஒன்று இருக்குது.
ம்
அவங்கள போய் விவரம் கேட்டால் சொல்லுவாங்க, தொழில்நுட்பம் சொல்லுவாங்க, காசு என்னான்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
நீங்கள் அவங்கள சரியாக உபயோகப்படுத்திக்கலையா, இல்லை அவங்க வர்றது இல்லையா, என்ன காரணம்? ஏன்னா உங்களுக்கு படிப்பினை கொடுக்கறதுக்காக தான் நம்ம வீட்டு வருமானத்தில் இல்லை டேக்ஸில் வரியில் அரசு பல திட்டங்கள் செய்து கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஹார்டிகல்ச்சர்லேயே ஒரு பெரிய ஃப்ளோரிகல்ச்சர்னு இருக்குது.
ம் ஆமாம்.
ஸோ அவங்கக்கிட்ட போயிருந்தால் உங்களுக்கு வேண்டிய தொழில்நுட்பம் கிடைச்சிருக்கும். இது மாதிரி ட்ரையல் எரரில் பண்ணி உங்களுடைய நஷ்டத்தை தவிர்த்திருக்கலாமே, ஏன் நீங்கள் அதை உபயோகப்படுத்திக்கல?
நான் அது கரெக்டு தான் சார். நான் 2-3 தடவை போய் பார்த்துட்டு வந்தோம். அவங்களுக்கு மானியமும் கொடுக்குறேன்னு எல்லாமே சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நமக்கு வந்து பழசு செகண்ட்ஸ்லேயே வாங்கி பண்ணுவோம், இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்றதுக்காக தான் இறங்குனது. ட்ரை பண்ணி ஓகே ஆகிடுச்சி. இப்போது மானியமும் நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம். அங்கே ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்தோம் போனாங்க, வீட்டுக்கெலாம் வந்து போனாங்க. நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க, நம்மக்கிட்ட மானியமும் கொடுக்குறோம் வாங்கிக்கிங்க சொன்னாங்க. அப்ளையும் பண்ணியிருக்கோம். அது வந்தாலும் நாங்கள் பண்ணுவோம் சார்.
நம்முடைய பூமி நமக்கு தாய். ஆனால் தந்தைன்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னு தெரியுமா?
ம் தெரியலைங்களே.
ஏன்னா நம்ம விளைவிச்ச பொருளெல்லாம் கடைசியில் சந்தை, அதாவது மார்க்கெட்டிங் என்றது இல்லைன்னா நமக்கு தந்தையே இல்லை.
ம் ம் இல்லை, உண்மைதான்.
நான் வந்து நினச்சி, நானும் ஒரு விவசாய குடும்பத்துலேருந்து தான் பிறந்தேன்.
ம்
நாங்கள் நினச்சி நினச்சி பார்க்குறது எல்லாம் உற்பத்தி பண்ணுங்க பண்ணுங்கன்றோம். ஒரு காலத்தில் நீங்கள் 50 ரூபாய்க்கு விற்கிறீங்க, நீங்களே சொன்னீங்க ஒரு காலத்தில் 150 விற்கிது.
ஆமாம், ஓகே.
இந்த விலை வந்து நிரந்தரமாக இருந்தால் உங்களுடைய வருமானம் இன்னும் கூடும்.
ம் கண்டிப்பாக.
50 எங்கே, 150 எங்கே, 3 பங்கு.
ம் ஆமாம்.
இப்போ 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க வந்து ஒரு டைமில் 1 லட்ச ரூபா.
1 லட்ச ரூபா வாங்குறான்.
இப்போ அது மாதிரி இந்த ஏற்றத்தாழ்வுகள்லாம் இருக்குது.
ம்
இதுக்கு வந்து நீங்கள் வந்து அரசில் எதாவது கேட்டு ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட் போட்டுங்க, நாங்கள் ரெகுலராக இவ்வளோ கொடுக்குறோன்ற மாதிரி தோட்டக்கலைத்துறையில் பேசுங்க, அவங்களும் அந்த மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் பேசட்டும்.
ம் ம்
இதெல்லாம் கேட்க கேட்க தான் நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் ஒழிய, நம்ம வயலில் மட்டும் உழைச்சிட்டு மண்ணோட மண்ணாக இருந்துட்டு இருந்தால் 1 கிலோ பூவை உற்பத்தி பண்ணுறதுக்கு உங்களுக்கு செலவு ஒன்று தான்.
ம் ம் ம்
ஒரு மாதத்தில் 50 ரூபாய், இன்னொரு மாதத்தில் நீங்கள் 150 ரூபாய் விற்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இது வந்து ஒரு விவசாயிக்கு ஏமாற்று, மற்றவங்க ஏமாத்துற மாதிரி நீங்கள் நினைக்கலையா?
ம் இல்லைங்க, சீசன் பொறுத்த வரைக்கும் பூ அதிகமாக வந்துச்சுன்னா கம்மியாக தான் போவோம். ஏன்னா அதை வாங்கிட்டு போய் அவங்க விற்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, இப்போ 10 கிலோ வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா 10 கிலோ கட்டி விற்றுற முடியாது இல்லைங்களா. சீசனில் அதிகமாக வாங்கிட்டு போவாங்க. சீசன் கம்மியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக வாங்கிட்டு போய் தான் கட்டி விற்பாங்க.
ரைட்.
அதனால்
இப்போ நீங்களே என்ன பண்ணுறீங்க, அதிக ப்ரொடக்ஷன் ஆனால் விலை கம்மியாயிடும், கம்மியாக இருந்தால் கூடணுன்றீங்க.
ஆமாம், கம்மியாகிடும், கூடும். ஆமாம்.
ஆனால் இதுக்கெல்லாம் தான் இப்போ வந்து திட்டங்கள் போட்டு என்ன சொல்கிறாங்கன்னா வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இப்போ ரோஸ்லேருந்து நாங்கள் வந்து ரோஸ் வாட்டர், பன்னீர் வாட்டர் இப்படியெல்லாம் பண்ணுற மாதிரி யோசனை பண்ணிங்கன்னா இந்த லாஸை நம்ம குறைக்கலாமே.
ம் ம் குறைக்கலாங்க. இதில் நமக்கு என்னென்னா விவசாயம் வந்து தண்ணி பாய்ச்சறது, களை வெட்டுறது, இதுங்களுக்கே விவசாயிங்களுக்கு டைம் போயிடுதுங்க ஐயா. இதில் நாங்கள் எங்கேருந்து வந்து மதிப்பு கூட்டு செய்ய முடியும்?
ரைட்.
ம் ம்
அப்படி மதிப்பு கூட்டலைன்னா நான் வந்து 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன விவசாயப்பட்டார கஷ்டம் அதை தான் இன்னும் பண்ணிங்கிறோம்.
ம் ம்
அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை.
ம்
அதுக்குன்னு அரசு கொடுக்குற துறைகளை அவங்கள போய் கேளுங்க.
ம் ம் சரிங்க.
ஏன்னா கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்ன்ற மாதிரி நாம் கேட்காதனால தான் அவங்களும் இருக்கிற பயன்கள்லாம் வரல.
ம் ம்
இன்றைக்கி வந்து ஏட்டுலேயும் பாட்டுலேயும் சொல்கிறாங்களே ஒழிய இன்னும் செயல்படுத்துறது ரொம்ப கம்மியாகுது.
வரல. ஆமாங்க.
நீங்கள் ஒரு இளைஞராக இருந்துட்டு ஒரு புதிய தொழில்நுட்பத்தில் இந்த மலர் சாகுபடி செஞ்சுருக்கீங்க, நல்லது.
கண்டிப்பாக.
நீங்கள் ஒரு உதாரணமாக இருக்கீங்கன்றது உண்மை. ஆனால் நீங்கள் மற்ற விவசாயிகளும் இது பயன்படணும்.
ம்
எந்த ஒரு கண்டுபிடிப்புகளும் எந்த ஒரு உண்மையும் நம்மோட மண்ணோட மண்ணாக போகக்கூடாது. நீங்கள் ஒரு இளைஞர், அது ஐடிஐ ஒரு தொழில்நுட்பம் படித்தவர், புதிய ஒரு முறையில் தொழில்நுட்பத்தில் நம்ம மலர் சாகுபடி பண்ணுறீங்க. இந்த உங்கள் அனுபவத்தை மற்றவங்க செய்யறதுக்கு எப்படி நீங்கள் சொல்லி இதை வந்து மற்றவங்களுக்கு பயன்படுற மாதிரி செய்வீங்க என்பதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமா வராதான்றதுக்காக நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நல்லாவே வந்திருக்கு. இருந்தாலும் மகசூல் மட்டும் கொஞ்சம் ஒரு 25% இல்லை 50% கம்மி தான். இது நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நல்லா உழுதுட்டு தொழு உரம் போடணும் சார். நாங்கள் போடாத தப்பு, தொழு உரம் போடலை.
குறைஞ்சது ஒரு 10 டன், ஒரு ஏக்கருக்கு 10 டன்ன்ற மாதிரி 10 டன் குறைஞ்சது போடலாம். போட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நல்லா ஏர் ஓட்டிட்டு மல்ச்சிங் ஷீட்டு ப்ளஸ் வந்து சொட்டு நீர் பாசனம் யூஸ் பண்ணி தான் பண்ணணும். வேறு வழியே இல்லை இந்த தாவரத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து இது முள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம களை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ப்ளஸ் வந்து களை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். யாருமே வரமாட்டாங்க. நீங்கள் தான் களை கொத்தணும். இப்போ மல்ச்சிங் ஷீட் இல்லாமல் பண்ணிங்கன்னா மல்ச்சிங் ஷீட் போட்டு பண்ணுங்கள். Plus high grade 50 to 100 microns use பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2, 3, 4 இயர்ஸ் ஒன்றுமே ஆகாது. இது 25 மைக்ரான்ஸ் நாங்கள் ட்ரை பண்ணனால சீக்கிரமாக ஒரு 1.5 இயர்ஸ்லேயே போயிடுச்சு. மல்ச்சிங் ஷீட்டு போட்டு பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை வராது. என்ன மாதிரியே மற்ற இளைஞர்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கவர்மெண்ட் வேலை தனியார் வேலைன்னு ட்ரை பண்ணுறதுங்காட்டியும் நம்மளால காகானே இருந்தால் கூட நம்ம அதில் உழைச்சி புது டெக்னிக்காக வேறு என்ன பண்ண முடியும். நான் எதாவது ட்ரை பண்ண மாதிரி நீங்கள் இதே ட்ரை பண்ணுங்கள். இல்லை இது கூட அட்வான்ஸாக ஏதாவது தோணுச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். புதுசாக ட்ரை பண்ணுங்கள், எதுவும் பிரச்சனை இல்லை. இதே கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரையல் அண்ட் எரர் இல்லாமல் பண்ணுங்கள்.
மண்ணில் மறுமலர்ச்சி, வாழ்வில் புது எழுச்சி, மக்கள் தொலைக்காட்சியே. மாறும் காலங்களில் மலரும் பூமி இது, இதுவே ஊரக வளர்ச்சி. மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மலரும் பூமி இங்கு மலரட்டும்.
மலரும் பூமி, இது கிராமிய பொருளாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி.